Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. பள்ளிகள் திறப்பு நாளை ஒத்திவைப்பு. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை ஜனவரி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைப்பு, நாளை விடுமுறை. பள்ளிகள் திறப்பு ஜனவரி ஆறாம் தேதி தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. தமிழகம் முழுவதும் நாளை ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு விடுமுறை. கிட்டத்தட்ட ஒன்பது நாட்களுக்கு பிறகு நாளை பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் நாளை பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அளிக்கப்பட வேண்டும், ஜனவரி ஆறாம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கு பரிந்துரையாக வச்சுருக்காங்க. ஸோ பள்ளிகள் திறக்கும் நேரத்தில், பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா திறப்புக்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஜனவரி ஆறாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஜனவரி ஆறாம் தேதி தான் பள்ளிகள் வந்து திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பள்ளிகள் வந்து திட்டமிட்ட திறக்கப்படுமா இல்லை பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் அரையாண்டு விடுமுறை நீட்டிக்கப்படுமா? அரையாண்டு விடுமுறை முடிந்து நாளை ஜனவரி ரெண்டு அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படுகின்றன. ஒன்பது நாட்கள் விடுமுறை கழித்து மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல தயாராகி வருகின்றன. இந்த நிலையில் நாளை பள்ளிகள் திறந்தால் இரு நாட்கள் மட்டுமே ஸ்கூல் இருக்கும், பிறகு வார விடுமுறை வந்துவிடும். எனவே சொந்த ஊர் சென்றுள்ள மாணவர்களை கருத்தில் கொண்டு ஜனவரி ஆறாம் தேதி பள்ளிகளை திறக்க பெரும்பான்மையான பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர் சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்மளுமே வந்து சொல்லியிருந்தோம், பள்ளிகள் திறப்பு ஜனவரி ஆறாம் தேதி திறக்கப்பட வேண்டும். ஏன்னா மூன்று மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு நடத்தப்படவில்லை. ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து பள்ளிகள் திறந்து மாணவர்களுக்கு திருப்புதல் தேர்வு நடத்த கோரிக்கை அப்படின்னு இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வச்சுருக்காங்க. இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு மேலே மறுபடியும் லீவ் விட்டுருவாங்க. அதனால் அரையாண்டு விடுமுறையை நீட்டித்து நாளையும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கோரிக்கை பரிசீலிக்குமா இல்லையான்னு சொல்லி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே, இன்று மாலைக்குள்ளே தகவல் வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டு நாளை பள்ளிகள் திறப்பதற்கான பணிகள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. ஸோ கடைசி நேரத்தில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அப்படி அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.